තෙරුවන් සරණයි. அதிக கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த மனிதர்கள் வந்து இருப்பது மனதுக்கு அடிமையாகி மனதுக்கு அடிமையாகி இந்த மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மனம் சொல்வதையே இந்த மனிதர்கள் செய்து கொண்டு மனம் சொல்லும் அனைத்தையும் உண்மை என நம்பிக்கொண்டு அந்த மனம் சொல்வதையே செய்து கொண்டு மனதின் பின் ஓடுகிறார்கள். எங்கே பார்த்தாலும் இந்த மனிதர்கள் இருப்பது மனதுக்கு அடிமையாகி எவரை பார்த்தாலும் அவர் இருப்பது மனதுக்கு அடிமையாகி அவர் இந்த மனதுக்கு அடிமையாகி இருப்பது அவருக்கு தெரியாத விடயம், அவருக்கே தெரியாத உண்மை இதுதான். இந்த உலகத்தில் வாழுகின்ற அனைத்து மனிதர்களும் இந்த மனதுக்கு அடிமையாகித்தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் வாழ்வது என்பது வந்து எண்ணங்கள் தான். எங்களுடைய வாழ்க்கை என்பது வந்து எண்ணங்கள் தான். நாங்கள் உலகம் இருக்கிறது என்று சொல்வதும் எண்ணங்கள் தான். நாங்கள் எதை பார்த்தாலும் எதை கேட்டாலும் எதை உணர்ந்தாலும் அவை அனைத்தும் எண்ணங்களே. நாங்கள் இன்றைக்கு விதவிதமான உபகரணங்களை அதே போல் வர்ணங்களை சத்தங்களை கேட்கிறோம். இவை அனைத்தும் எண்ணங்களே. ஒரு மனிதனுடைய எண்ணம் தான் அனைத்தும். நாங்கள் வந்து விமானம் என்று சொல்கிறோம். விமானம் என்று சொல்வது வந்து ஒரு மனிதனுடைய எண்ணம் தான். நாங்கள் வந்து கப்பல் என்று சொல்கிறோம், படகு என்று சொல்கிறோம். அதுவும் ஒரு மனிதனுடைய எண்ணம் தான்.
பஸ், கார், பைக், வேன் அப்படின்னு விதவிதமான வாகனங்களை நாங்கள் காண்கிறோம், சொல்கிறோம், இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இது அனைத்தும் ஒரு எண்ணம் மட்டுமே, எண்ணங்கள் மட்டுமே. மனிதனுக்கு தோன்றிய எண்ணம்தான் இவை அனைத்தும். ரோடு என்பது கூட ஒரு எண்ணம்தான். ரோடை செய்ததும் இந்த எண்ணத்தின் வடிவமைப்பில் தான் செய்யப்பட்டது. அப்போ இங்கே எங்கே பார்த்தாலும், எதை பேசினாலும், எதை கேட்டாலும் நாங்கள் எண்ணங்களையே தான் பரிமாறுகிறோம். வெளியில் உள்ள பொருளை அல்ல, வெளியில் உள்ளதை கிடையாது. நாங்கள் பரிமாறிக்கொண்டிருப்பது, பயன்படுத்தி கொண்டிருப்பது எண்ணங்களை தான் நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். எண்ணங்களில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போது இது வந்து இந்த மனிதனுக்கு தெரியாத உண்மையாக இருக்கிறது. மனிதன் எந்நேரமும் இந்த மனதுக்கு தான் அடிமையாகி சென்று கொண்டிருக்கிறார். மனம் சொல்வதையே செய்து கொண்டு போய்கொண்டிருக்கிறார். அந்த பயணத்திற்கு முடிவில்லாமல் போய்கொண்டே இருக்கிறார். நாங்கள் சொல்வது வந்து இங்கே ஒரு ஆழமான கருத்து, மிகவும் ஆழமான கருத்து. இதை ஒரு தேடலோடு, ஆழ்ந்த சிந்தனையோடு கேட்பவருக்கு மட்டும்தான் இதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏனையவர்களுக்கு இதை புரிந்து கொள்ள கொள்வது என்பது வந்து மிகவும் கடினம். கடினம் என்றாலும் இதை இலகுதான். ஏனென்றால் அவ்வளவு இது பகவான் புத்தரின் சத்தியம் என்பது வந்து அவ்வளோ துல்லியமானது, அவ்வளோ மிகவும் மிருதுவானது. அந்த மிருது தன்மை அதிகம் என்பதனால் எங்களால் இதை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது. அதனால் தான் இது காம்பீரம் என்று நாங்கள் சொல்கிறோம். காம்பீரம் அதிகத்துக்கு காரணம் இது வந்து மிகவும் மிருதுத்தன்மை அதிகம் என்பதனால். அப்போ இந்த மிருதுத்தன்மையை நாங்கள் புரிந்து கொண்டால் இது மிகவும் மிகவும் மென்மையானது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு பார்க்கும்போது எங்களுக்கு இது பெரிய ஒரு விடயம் கிடையாது. அப்போது இது எங்களுக்கு இலகுவானதாகவே தெரியும். ஆனால் இதை அது மி மிகவும் காம்பீரமானது, மிகவும் காம்பீரமானது, ஆனாலும் இலகுவானது.
அப்போ இதை புரிந்து கொள்வதற்கு இந்த மனம்தான் மனிதனை வதைக்கிறது. மனி மனம்தான் மனிதனை துன்பத்துக்கு இழுத்து சென்று கொண்டிருக்கிறது. மனம்தான் மனிதனுக்கு துன்பத்தை கொடுக்கிறது. மனம்தான் இந்த மனிதனை சம்சார கடலுக்கு இழுத்து சென்று கொண்டிருக்கிறது. மனதுக்கு தான் மனிதன் அடிமையாகி இருக்கிறார். மனம்தான் இந்த உலகத்தை ஆள்கிறது, உலகத்தை வடிவமைத்தது. உலகம் என்பது வந்து ஒரு எண்ணம்தான், மனம்தான். இப்போ எண்ணங்கள் தான் எல்லாமே எல்லா இடத்திலும் இருக்கிறது. ஒரு இங்கிலீஷ்காரரை எடுத்துக்கொண்டாலும், ஒரு தமிழ் பேசுபவரை எடுத்துக்கொண்டாலும், ஹிந்தி பேசுபவரை எடுத்துக்கொண்டாலும், எந்த மொழியை பேசினாலும், அவர் எந்த ஜாதியாக இருந்தாலும், எந்த மதத்தவராக இருந்தாலும், அவர் இருப்பது எண்ணங்களுக்கு அடிமையாகி, மனதுக்கு அடிமையாகி, மனதுக்கு அடிமையாகி இருக்கும் இந்த மனிதன் செல்வது துன்பத்துக்கே. ஏனென்றால் மனது என்பது வந்து மாயை. மனது என்பது வந்து மாயை என்பது வந்து இந்த மனிதர்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. அப்போ இந்த மனதின் மாயைக்கு அகப்பட்டு போகும் இவர் அறியாமையில் தான் இருக்கிறார். அறியாமையில் இருந்து கொண்டு மனம் சொல்வதை செய்து செய்து இவருக்கு தனக்கு இவர் வந்து தனக்கு தானே ஒரு சிறையை அமைத்து அந்த சிறைக்குள் இவரே உள்ளுக்குள் அந்த சிறை பிடிக்கப்பட்டிருக்கிறார். இதுதான் தனக்கு தானே ஏற்படுத்தி கொண்ட சிறை. இந்த சிறையிலிருந்து அவருக்கு எந்த நாளும் துன்பம்தான். சிறையில் இருக்கும் வரை அவருக்கு துன்பம்தான். இன்பம் என்பது அவர் எங்கே போனாலும் எதை செய்தாலும் அவருக்கு கிடைக்காது. ஏனென்றால் அவர் இருப்பது சிறைக்குள் சிறை கைதியாகத்தான் இருக்கிறார். இவருக்கு தெரிய மாட்டேங்குது நான் சிறை கைதி தான் என்று. ஆனால் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்பவர் மனதில் தான் இவை அனைத்தும் இருக்கிறது. இவை எல்லாமே எண்ணங்கள். அப்போ இந்த எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்தால், மனதிலிருந்து விடுதலை அடைந்தால் நாங்கள் துன்பத்திலிருந்து விடுதலை அடைவோம் என்ற சத்தியத்தை புரிந்து கொள்பவர், மனதிலிருந்து விடுதலை அடைபவர், அவர்தான் நிரந்தரமான இன்பத் இன்பத்தை அடைபவர், மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைபவர், கற்பனையிலிருந்து விடுதலை அடைபவர் இவர்தான். அப்போ இந்த சத்தியத்தை தெரிந்து கொள்ளாத வரைக்கும் அவர் இருப்பது மனதின் மாயைக்குள் சிறை பிடிக்கப்பட்ட சிறை கைதியைப் போல தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ இது வந்து வெளி உலகத்துக்கு தெரியாது. இது ஒரு மனிதனுக்கு புரிந்து கொள்ளக்கூடியது கிடையாது. ஒரு மனிதனால் புரிந்து கொள்ளக்கூடியது அல்ல இது. மனிதனால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு காரியமே இது. இப்போ இது வந்து பகவான் புத்தரின் ஞானத்துக்குத்தான் அகப்பட்டது. அப்போது இதை ப புத்த பகவான் புத்தர் அவர்கள் புத்த சுபாவத்தை அடைந்து வெளி உலகத்தை பார்க்கும்போது இந்த மனிதர்கள் இருப்பது மனதின் மாயையில், கற்பனையில் மனதுக்கு அடிமையாகி மனம் சொல்வதை நம்பி இதை செய்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இருப்பது துன்பத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இருப்பது சிறை கைதிகளைப் போல மனதுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள் என்ற சத்தியத்தை உணரக்கூடியது உணரக்கூடியது தான் இது. இந்த சத்தியத்தை உணர்ந்தவருக்குத்தான் இந்த மனிதர்கள் இருப்பது துன்பத்தில் என்பது வந்து புரிய வருகிறது. அதுவரைக்கும் எந்த ஒரு மனிதனுக்கும் இந்த மனதின் மாயை புரியாது. இவர் இருப்பது அந்த வேலிக்குள் என்பது வந்து இவருக்கு புரியாத காரியம். வேலி ஒன்றை கட்டி வைத்து கொண்டு அந்த வேலிக்குள் அவர் இருக்கிறார். அப்போ அவர் இருக்கும் வரைக்கும் அவருக்கு இருப்பது துன்பம் மட்டுமே என்பது இவருக்கு புரியாத காரியமாக இருக்கிறது. அப்போ அவர் வந்து கண் இருந்தும் குருடரை போல வாழ்வும் வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு காதிருந்தும் செவிடர்களைப் போல வாழ்கிறார்கள். இப்போ இந்த உலகத்தில் வாழும் அனைத்து மனிதர்களும் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சத்தியம் தெரியாத வரைக்கும், உண்மை தெரியாத வரைக்கும் நாங்கள் கண்ணிருந்தும் குருடர்களாக, காது இருந்தும் செவிடர்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இதுதான் அடிமைத்தனம். இந்த அடிமை தனிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்தார்கள். மனம் உருவான விதம் பற்றி சத்திய தர்மம் என்பது வந்து மனம் உருவான விதம். பகவான் புத்தர் கூறிய தத்துவம் இதுதான். இந்த தத்துவத்தை உலகத்தில் யாருமே சொல்லலை. தத்துவ ஞானிகள் நிறைய பேர் இருந்திருக்காங்க, நிறைய பேர் இன்றைக்கும் இருக்கிறாங்க. இவர்களால் கண்டுபிடிக்க முடியாத, இவர்களால் புரிந்து கொள்ள முடியாத அதிகாம்பிரமான சத்தியம் இதுதான் மனம் உருவான விதம். பகவான் புத்தர் அவர்கள் கயாசிசி போதி மூலையில் படிச்ச சமுப்பாத என்ற மனம் உருவான விதம் பற்றி தேடுதலை செய்தார்கள். பல காரியங்களில் ஈடுபட்டார்கள். துன்பத்தில் விடுதலை அடைய, மனதிலிருந்து விடுதலை அடைய மெடிடேஷன் மெடிடேஷன் செய்தார்கள். சமத்த தியானத்தை மேற்கொண்டு பரவச நிலையில் மூழ்கியிருந்தார். கடைசியில் துஷ்கர கிரியா செய்து இந்த சரீரத்துக்கு அதிக துன்பத்தை கொடுத்து துன்பத்தில் மேலும் வலியை தேடினார். எங்கேயுமே துன்பத்தில் மேலும் வலி, மனதில் மேலும் வலி கிடைக்கல. கடைசியாக தான் மனம் உருவான விதம் பற்றி கயாசிசி போதி மூலையில் ஒரு விமர்சனத்தை செய்தார்கள்.
அப்போ இந்த விமர்சனமானது தான் விதர்சனா தியானம். இந்த விதர்சனா தியானத்தை மேற்கொண்ட பகவான் புத்தர் அவர்கள் மனம் உருவான விதம் பற்றி கண்டுபிடித்தார்கள். பிறந்தபோது பிறந்த நிலைக்கு சென்று பார்த்தார்கள். அங்கே இதுதான் புப்பே நிவாசானுசத்தி ஞானம், மனம் உருவான விதம் பற்றி ஒரு தேடும் ஞானம் விதர்சனா தியானம், புப்பே நிவாசானுசத்தி ஞானம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த மனம் உருவான விதம் பற்றி தேடினார்கள். அப்போது பிறந்தபோது பெஞ்சு குழந்தைக்கு ஏதுமில்லை ஒன்றும் இல்லை, ஏதுமில்லை ஒன்றும் இல்லை என்றால் அங்கே பிரபாஸ்வரம், பிரபாஸ்வரமான நிலையானது தான் ஏதுமில்லை ஒன்றும் இல்லை என்றது பிஞ்சு குழந்தையின் தூய்மையான மனது. அப்போ தூய்மையான மனதுக்குள் ஏதுமில்லை ஒன்றும் இல்லை என்றால் அங்கே குழந்தையும் இல்லை. அப்போ இதுதான் இந்த பிஞ்சு குழந்தையின் மன பிரபாஸ்வரமான மனது. சங்கீத்தே உபாக்கிலேசே உபாக்கிலேட்டா என்ற பகவான் புத்தர் கூறிய பிறந்தபோது பிஞ்சு குழந்தையின் மனது பிரபாஸ்வரமாக இருந்தது. ஆனால் இது வந்து தூய்மையற்ற நிலையை அடைந்தது எப்படி என்று பார்க்கும்போது தான் கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற ஐந்து சென்சர்கள் இங்கே அந்த பிஞ்சு குழந்தைக்கு இருந்தது. அந்த பிஞ்சு குழந்தையின் கண்ணும் காதும் பிரதானமாக இங்கே கூறுகிறார்கள். கண்ணும் காதும் இணைந்த போது வெளியில் இருக்கிறது என்ற உண ஒரு உணர்வு உருவானது. அந்த உண உணர்வு தான் ஆன்மா என்ற மனம் உருவான விதம். குழந்தை கண்ணும் காதும் இணைந்த போது வெளியில் இருக்கிறது என்று உணரத் தொடங்கியது. கண்களுக்கு வர்ணமும் காதுக்கு சத்தத்தையும் இணையப்பட்டது. இப்போ இணைப்பு தான் அம்மா. அம்மா என்பவர் வந்து வெளியில் இருப்பவர் கிடையாது. கண்ணும் காதும் இணைந்ததன் காரணமாக உருவான உணர்வு தான் அம்மா. இப்போ இதுதான் ஆத்ம துஷ்டி. இப்போ இதுதான் மனம் உருவான விதம். அப்போ அம்மா வெளியில் இருக்கிறார் என்று இந்த குழந்தை உணரத் தொடங்கியது. இது கொஞ்சம் கொஞ்சம் பெரிய ஆளாக வரும்போது பிற ஒலியை கொடுக்க தொடங்கியது, சத்தத்தை கொடுக்க தொடங்கியது சுவாரா சுவாராலயத்தில். இப்போ இது குரல் வழியாக சத்தத்தை கொடுக்க தொடங்கியது. மா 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 அப்படின்ற அம்மா என்ற சத்தத்தை இந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க தொடங்கியது. அப்போ இப்படித்தான் அம்மா உருவானார். அப்போ அம்மாவை போலத்தான் உலகம் உருவானது. அம்மா என்ற ஒரு எண்ணம், அப்போ பல எண்ணங்கள் சேர்ந்தால் உலகம். உலகமே உருவானது தான் இப்படித்தான். வர்ணமும் சத்தமும் இணைந்தது. இப்போ இணைந்தது வெளியில் இல்லை இல்லாமல் இருக்கிறது என்ற உருவ உணர்வில் அந்த குழந்தை உருவானது. இப்போ இங்கே தான் குழந்தை பிறந்தது. அது பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், சக்குங் நிச்சங்வா நிச்சங்வா. பிக்ஷுக்களை பார்த்து கேட்கிறார்கள், கண்களுக்கு தெரிகிறது உண்மையாக இருக்கிறதா? அனிச்சம் பந்தே அப்படின்று பிக்ஷுக்கள் பதிலளிக்கிறார்கள். அப்போ உண்மையாக இல்லை, நிச்சயம் நிச்சயம் கிடையாது என்று, அனித்தியம் என்று பிக்ஷுக்கள் கூறுகிறார்கள். கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறதா என்று கேட்டால் அனித்தியம், நித்தியம் இல்லை என்று கூறுகிறார்கள். அப்போது அங்கே கண்களுக்கு தெரிவது வெளியில் இல்லை என்றால் அப்போ ஒரு ஆன்மா இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். ஆன்மா இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். ஆன்மா ஒன்று கிடையாது என்று பிக்ஷுக்கள் கூறுகிறார்கள். ஆன்மா ஒன்று இல்லை என்றால் துன்பம் இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். துன்பம் இல்லை சுவாமி அப்படி என்று கூறுகிறார்கள். அப்போ இதுதான் சத்தியம். கண்களுக்கு தெரிவது வெளியில் இல்லை என்றால் அங்கே அப்போது ஆன்மா ஒன்று கிடையாது. ஆன்மா ஒன்று இல்லை என்றால் துன்பமும் அங்கே இல்லை. அப்போது நாங்கள் இந்த மனிதர்கள் வாழ்வது உலகம் வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு, உலகம் வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டவருக்கு ஆன்மா இருக்கிறது. அப்போது வெளியே அம்மா இருக்கிறார் என்றால் அந்த எண்ணம் தான் நான், அதுதான் அது எனதாகிறது, அதுதான் என்னுடைய ஆன்மா. அப்போ நான் எனது என்னுடைய ஆன்மா என்பது வந்து வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட உணர்வில் உருவானது. அப்போ அது பிஞ்சு குழந்தைக்கு இந்த ஆன்மா தான் மனம் உருவான விதத்தில் ஆன்ம துஷ்டியில் தான் பிடித்து கொண்டது அம்மா இருக்கிறார் என்று. அப்போ அம்மா இருக்கும்போது அம்மா என்ற உலக அம்மா இருக்கும் உலகத்தில் நானும் இருக்கிறேன். அப்போது அப்பா, அண்ணன், அக்கா, வீடு, வாசல், காசு, தங்கம், பணம், அப்படி சூரியன், சந்திரன், இப்படி ஒரு உலகத்தில் நானும் இருக்கிறேன். அப்போ இதுதான் உலகத்தில் நான் உருவான விதம். அப்போ நான் உருவானது தான் மனதில் ஆத்ம துஷ்டியில் தான் நான் உருவானேன். அப்போது அந்த ஆத்ம துஷ்டியில் தான் நான் இன்னும் வளரத் தொடங்கினேன். அப்போ இது இன்னும் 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 அதிகமாகி கொண்டே போயிட்டு இன்றைக்கி உலகம் பெரிதாகி அந்த உலகத்தில் உலகத்தை விட்டு என்னால் போக முடியாமல் இருக்கிறது. அப்போ உலகம் இருக்கும் வரை நான் இருப்பேன். அப்போ உலகத்தை விட்டுட்டு என்னால் போக முடியாது. அப்போ உலகத்தை விட்டுட்டு நான் போகிறேன் என்ற மனிதன் இன்றைக்கு மரணத்தை தழுவும் மனிதன், மரணத்தை சந்திக்கும் மனிதன், உலகத்தை விட்டு நான் போகிறேன் என்ற நான் சாகிறேன் என்ற எண்ணத்தில் தான் கடைசி மூச்சு அவருடைய போகிறது. எல்லாம் இருக்கிறது, நான் போகிறேன் என்ற கடைசி மூச்சு இந்த நிலையில் தான் இருக்கிறது. அப்போ எல்லாமே இருக்கும்போது அவர் இருக்கிறார். அப்போ அவர் இருந்தது ஆத்ம துஷ்டியில். அப்போ அவருக்கு மீண்டும் உலகத்தில் பிறக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. அப்போ இதுதான் துன்பம். இப்போ இந்த துன்பகரமான பயணத்தை தான் அவர் மேற்கொண்டு போய்கொண்டே இருக்கிறார். ஏனென்றால் உலகம் இருக்கும் வரை அவர் பிறப்பார். அப்போ அந்த உலகத்தில் அவர் பிறந்து பிறந்து சாவார். அப்போ இதற்கு முடிவில்லை. அப்போ இதுதான் துன்பம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள்.
அப்போ இந்த பயணம் வந்து முடிய தொடங் முடிவதற்கு முடிவு எங்கே வரும், முடிவு எப்போ வரும்னு பார்த்தா எங்கேயுமே முடிவு கிடையாது, எப்போவுமே முடிவு கிடையாது இந்த பயணத்துக்கு. இப்போது அவருடைய ஈகோ எப்படி இருந்ததோ அதற்கு ஏற்றா போல் அவருடைய பிறப்பு இறப்பு சம்பவம் நடந்து கொண்டே இருக்கும். மானிய மக்கரோ அதிமானிய கொக்குரோ என்பதைப் போல ஈகோ எப்படி இருந்ததோ அதுக்கு தகுந்த போல் குரங்காகவோ, ஈகோ அதிகமாக இருந்தால் நாயாகவோ அவர் பிறப்பார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ இதுதான் பரம சத்தியம். இப்போ இந்த மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவருக்கு தான் இந்த மனதின் மாயை புரிய வருகிறது. இப்போ மனதின் மாயை புரிந்தவருக்குத்தான் மனதில் மேலும் வழி பிறக்கிறது. அது வரைக்கும் யாருக்கும் இந்த வழி வழி என்னவென்று தெரியாது, வழி அவருக்கு பிறக்காது. அப்போது மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவர் பகவான் புத்தரின் சத்தியத்தை தெரிந்து கொள்கிறார். இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த உலகத்துக்கு போதனை செய்தார்கள் என்ற சத்தியத்தை உணர்கிறார். அப்போ உணர்வுக்குள் விழித்து கொள்கிறார். அப்போ அந்த ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ உலகம் இருக்கிறது என்ற உணர்வில் இருந்த அவர், அப்போ உலகம் இருக்கிறது என்ற உணர்வில் இருந்த அவருக்கு ஒரு ஒரு புரிதலில் இருந்தார். உலகம் உண்மையாக இருக்கிறது என்ற புரிதலில் தான் அவர் இருந்தார். அவர் இந்த சத்தியத்தை கேட்டு தெரிந்து புரிந்து கொண்டதன் பிறகு சத்திய ஞானம் அடையும் போது இங்கே உணரும் இன்னொரு உணர்வு உருவாகிறது. உலகம் உண்மை இல்லை என்ற உணர்வு இங்கே உருவாகுகிறது. இதுவரைக்கும் இருந்தது உலகம் உண்மையாக இருக்கிறது என்ற உணர்வில். ஆனால் இந்த சத்தியத்தை கேட்ட பிறகு அவருக்கு உலகம் உண்மை இல்லை என்ற சத் சத்திய ஞானம் அடையும் போது இங்கே சத்திய ஞானத்துக்குள் அவர் விழித்து கொள்ளுகிறார். அப்போ உலகம் என்பது மனதில் தான் இருக்கிறது என்ற உணர்வுக்குள் தான் அவர் விழித்து கொள்ளுகிறார். இப்போ இதுதான் சத்திய ஞானம். இப்போ உலகம் வந்து உண்மை கிடையாது அவருக்கு. அப்போ உலகம் என்பது வந்து மனதில் தான் இருக்கிறது என்ற சத்தியத்துக்குள் அவர் விழித்து கொள்ளுகிறார். அப்போ இதுதான் சத்திய ஞானம். அப்போ இந்த சத்திய ஞானம் அடைந்தவருக்கு மீண்டும் வெளி உலகம் உண்மையாகாது. அவர் அவர் இந்த கற்பனையிலிருந்து விடுதலை அடைந்தவர். அதாவது பென்டசி கற்பனையிலிருந்து விடுதலை அடைந்தவர் என்பது வந்து கர்ம பூமியிலிருந்து காம பூமியிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ இவருக்கு தான் வழி திறக்கிறது. இப்போ இவர் தான் மனதில் மேலும் வழியில் பயணம் செய்பவர். அப்போ இந்த வழியில் பயணம் செய்பவருக்கு எங்கேயுமே எதுவுமே அகப்படாது. இது எல்லாமே கற்பனை, எல்லாமே மனதின் மாயை என்பதைத்தான் அவருக்கு தெரியும். இப்போ ஒரு ரோடு செய்திருக்காங்க, அந்த ரோட்டு அழகாக செய்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா அது ஒரு மனதின் ஒரு மனிதனுடைய எண்ணம் தான். எண்ணமாக எண்ணம் தான் ரோடாக இன்றைக்கு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மாளிகை, ஒரு பங்களா அப்படின்னு சொன்னாலும் அதை அது வந்து ஒரு எண்ணம் தான், மனிதனுடைய கற்பனை தான் அது. அது கற்பனை தான் இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அது வீடு, இது பங்களா என்பது எல்லாமே சத்தம் வர்ணம் மட்டும்தான். இது அனைத்தும் எண்ணங்கள். இது வாழை மரம், இது தென்னை மரம் என்று நாங்கள் சொல்கிறோம். அது வாழை மரம், இது தென்னை மரம் என்று வாழை மரமும் சொல்லலை, தென்னை மரமும் சொல்லலை, நாங்கள் தான் சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்போது இதை இங்கிலீஷ்காரர் வந்து வாழை மரம்னு சொல்ல மாட்டார், அவர் வேறு ஒரு சத்தத்தை கொடுப்பார். ஹிந்திக்காரர் வேறு ஒரு சத்தத்தை கொடுப்பார். ஜப்பான்காரர் வந்து வேறு ஒரு சத்தத்தை கொடுப்பார். சிங்கள மொழியில் வேறு ஒரு சத்தத்தை கொடுப்பாங்க. அப்போ இதில் எது உண்மை என்று பார்த்தால் எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே கற்பனை. அவரவர் போட்டுக்கொண்ட கற்பனைகள், அவரவருக்கு கொடுக்கப்பட்டதை பிடித்து கொண்டு இதுதான் உண்மை என நம்பிக்கொண்டு வாழும் கற்பனை உலகம் இதுதான். அப்போ அந்த உலகத்திலிருந்து விடுதலை அடையும் வழியில் பயணம் செய்யும் இவர், மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடையும் வழியில் பயணம் செய்யும் இவர், இவை அனைத்தும் கற்பனை. இவை இவை எங்கேயும் இருப்பது கிடையாது, மனதிலும் இது கிடையாது, இவை எல்லாமே எண்ணங்கள் என்ற சத்தியத்தை புரிந்து கொள்ளுகிறார். அப்போது மாலை வாழை மரம், தென்னை மரம், மாமரம், பலாமரம், வீடு, வாசல், காசு, தங்கம், பணம், சூரியன், சந்திரன், இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், ஜப்பான், இவை அனைத்தும் எண்ணங்கள். எண்ணங்கள் எங்கேயும் இல்லை, எண்ணங்கள் வெளியிலும் இல்லை, மனதிலும் இல்லை. அப்போ இதுதான் மனதில் மேலும் வழி. இந்த மனதில் மேலும் வழியில் பயணம் செய்து மனதிலிருந்து முற்று முழுதாக விடுதலை அடைந்து புத்த சுபாவத்தை அடைகிறார். புத்த சுபாவத்தை அடைந்தவருக்கு உலகம் உண்மையாகாது. உலகம் உண்மை இல்லை என்றால் அவரும் அப்போ இங்கே இல்லை, அவரும் இல்லை என்றால் அப்போது இதுதான் புத்த சுபாவம். அந்த புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போ இங்கே ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து பிரத்யக்ஷம் அடைந்த நிலையில் அவர் அந்த பிஞ்சு குழந்தையின் தன்மைக்கு வருகிறார். பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு எதுவுமே இருக்கலை, ஒன்றுமே இருக்கலை. அப்போ ஏதுமே இல்லை, ஒன்றுமே இல்லைன்னு சொன்னால் அந்த பிஞ்சு குழந்தையும் அங்கே இருக்கலை. அப்போ இந்த நிலை தான் பிரபாஸ்பரமான நிலை. அப்போது இந்த சத்தியத்தை தெரிந்து புரிந்து உணர்ந்ததன் பிறகு, பிரத்யக்ஷம் அடைந்ததன் பிறகு மீண்டும் அந்த பிள பிஞ்சு குழந்தையின் தன்மைக்கு வருகிறார். பிஞ்சு குழந்தைக்கு உலகம் ஒன்று இல்லை, ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்பதைப் போல இவர் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டதன் பிறகு அவருக்கு ஏதும் எங்கேயும் அகப்படாது. ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை தான் அவர் புரிந்து பிரத்யக்ஷம் அடைகிறார். அப்போ இந்த சத்தியத்துக்குள் விழித்து கொண்ட போது அவருக்கு எங்கேயும் எதுவும் அகப்படாத நிலை, புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போ இதுதான் புத்த சுபாவம். புத்த சுபாவத்துக்குள் இருப்பது வந்து பிரபாஸ்பரம். இந்த பிரபாஸ்பரமான தூய்மையான மனநிலை தான் புத்த சுபாவத்துக்குள் இருக்கிறது. அப்போ இந்த புத்த சுபாவத்தை அடைந்தவர் வழக்கம் போல தன்னுடைய காரியங்களில் வேலைகளை செய்வார், ஈடுபடுவார், எல்லா காரியங்களும் நடக்கும். இந்த சென்சார்கள் அனைத்தும் இயங்கும். ஆனால் இந்த சென்சார்களுக்கு சொந்தக்காரர்கள் சொந்தக்காரர் இல்லை. சொந்தக்காரர் இறந்து விட்டார். சென்சார்கள் மட்டுமே இயங்கும். அவருடைய மூச்சு நிற்கும் வரை சென்சார்கள் இயங்கும். மூச்சு நின்றதன் பிறகு அந்த விளக்கு அணைந்ததைப் போல அவர் அணைந்து போவார். அவருக்கு மீண்டும் உலகம் உண்மையாகாத போது அவருக்கு பிறப்பு பிறப்பு பிறப்பதற்கு உலகம் ஒன்று இல்லை. மரணத்திலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் இதுதான், புத்த சுபாவம் இதுதான். அப்போ இது வந்து நிறைய இன்னும் இன்னும் ஆழமாக நாங்கள் காய்ச்சி கொண்டே போகலாம். இதை நீங்கள் கேட்டு இதை ப்ராக்டிக்கலாக நடைமுறைப்படுத்தி பாருங்கள். இது உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்போது நீங்கள் இதை தொடர்ந்து கையாண்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் இந்த சுபாவத்தை அடைந்து உலகத்திலிருந்து, கற்பனையிலிருந்து, ஃபேண்டசியிலிருந்து, எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்து, மனதிலிருந்து விடுதலை அடைந்து, துன்பத்திலிருந்து விடுதலை அடைந்து, நிர்வாணம் அடையும் வழியில் பயணம் செய்து நிரந்தரமான அந்த இன்பத்தை, ஆனந்தத்தை, மகிழ்ச்சியை, பேரின்பத்தை பெற இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவன் சரணை.